வணக்கம், நான் சோலை பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா டான்சிலை பற்றி பார்க்க போகிறோம். நிறையா குழந்தைகளுக்கு டான்சில் problem வருதுன்னு சொல்கிறீங்க. மொதல் அதை பற்றி நம்ம ஒரு புரிதலை உணர்ந்துக்கணும். இப்போ என்ன எடுத்துட்டிங்கனாலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வயசில் ஒரு குரல் இருந்திருக்கும். ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசில் குரல் வந்து சேஞ்ச் ஆகும். அப்போ வந்து தொண்டை கட்டு இருக்கும். ஒரு ரெண்டு நாள் பேச முடியாமல் குரல் வராமல் கூட இருக்கலாம். நிறைய பேருக்கு, எனக்கெல்லாம் கூட அப்படி இருந்திருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் நான் கேட்டப்பையும் அதை தான் சொன்னாங்க, அவங்களுக்குலாம் அப்படி தான், அதெல்லாம் கடந்து தான் நம்ம வந்து வந்திருக்கோம். பட் இப்போ உள்ள பேரண்ட்ஸ் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அது ஒரு நோயாகவே பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த வலியை கூட தாங்கக்கூடாது, அதாவது பேச்சு வரல, டான்சில் problem வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்குறாங்க. மருத்துவரும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, இது நல்லது தான், கொஞ்ச நாள் விட்டால் சரியாயிடும்ன்றாங்க. ஒரு சிலர் அப்பயும் வந்து பேரண்ட்ஸ் வந்து இல்லை, நீங்கள் எதுக்காவது நீங்கள் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, குழந்தைய நம்ம சரி பண்ணி ஆகணுன்ற பட்சத்தில் மருத்துவர்கள் என்ன பண்ண முடியும், அப்போ மருந்து மாத்திரை கொடுத்து கொடுத்து அதை நம்ம வீக்காக்கி விட்டுரும். அப்போ தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரதான் செய்யும் குழந்தைகளுக்கு. அதனால் இதை மொதல் உணர்ந்துக்குங்க. அப்புறம் பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சதை வளருது, டான்சில் மொதல் சதை வளருதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு தெளிவை வந்து நம்ம பார்த்துக்கலாம். எதுக்காக சதை வளருதுன்னு பார்த்தீங்கன்னா டான்சில் மொதல் என்ன பண்ணுதுன்றதையும் நம்ம தெரிஞ்சுப்போம். நம்ம ஒரு உணவு சாப்பிட்றோன்னும் போது அதில் நச்சுத்தன்மைகள் ஏதாவது இருந்தால் மொதல் விளையாத விளக்குறதே பார்த்திங்கன்னா நம்மளோட டான்சிலாக தான் இருக்கும். ஒரு சுட சுட நம்ம ஒரு உணவு சாப்பிட்றோம் அப்படின்னும் போது அது உடம்போட டெம்பரேச்சருக்கு டக்குன்னு மாற்றுறதே பார்த்திங்கன்னா அந்த டான்சில் தான். இதே தான் குளுமையாக நீங்கள் ஐஸ்கிரீம் ஏதாவது சாப்பிட்டீங்கனாலும் உடம்போட டெம்பரேச்சருக்கு அதுக்கேற்ற மாதிரி டக்குன்னு மாற்றும். யார் ஓவர் ஐஸ் வாட்டர், நீங்கள் கூட நீங்கள் கேள்விப்படுறீங்க அதிகமாக ஐஸ் வாட்டர் குடித்தா தொண்டையில் சதை வளருதுன்ட்டு. இது உண்மைங்க, ரொம்ப ரொம்ப உண்மை. அப்படின்னும் போது அதை எப்படி குணப்படுத்தலாம், அதுக்கான உணவு முறை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். உப்பு தண்ணியில் நீங்கள் தாராளமாக வாய் கொப்பளிக்கலாம், இயற்கை முறையில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். அதுக்கு அடுத்து உப்பு, அதாவது உள்ளே கொடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளரில் கொஞ்சோண்டு இஞ்சி எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு சிட்டிகை கலந்துட்டு ஒரு கல் உப்பு போட்டு கலந்து அவங்களுக்கு குடிக்க தரலாம். அப்படி இருந்தாலும் டான்சில் வந்து குணமாகும். நம்ம நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா புரிதல் தன்மை இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நோய் வந்து முற்றிலுமாகவே சரியாயிடும். பட்டு நிறையா பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் உள்ள அந்த பாசத்தில் என்ன பண்ணிடுறாங்கன்னா விபரீத முடிவில் வந்து எடுக்கிறாங்க. அதாவது என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அப்போதைக்கு அவனுக்கு சரியாயிடும்ன்ட்டு மறு ஏதோ ஒன்று கொடுத்த சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதை வந்து கொஞ்சம் முற்றிலுமாக கொஞ்சம் தவிர்த்துருங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்தால் தான் நம்ம வாழ் லைஃப்பில் வந்து நிறைய விஷயத்தை வந்து பார்க்க முடியும், ஆரோக்கியமாக இருக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.